வணக்கம்டா மாப்பிள்ள. தேனியிலேருந்து ஐயா விஜயகாந்த் ஐயா வந்து காலமாயிட்டாருன்னு பற்றி கேள்விப்பட்டேயா. ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. திரைப்படத்துக்கு மட்டும் கேப்டன் கிடையாதுயா, தமிழ்நாட்டுக்கே கேப்டன் ஐயா. ஏன் சொல்கிறேன்னு தெரியுங்களா? திரைப்படத்தில் வந்து அவ்வளோ கடை இருந்துச்சு. அதில் வந்து ஒரு தலைவராக இருந்து கடனை பூரா அடைச்சார். எல்லாத்தையும் மலேசியா கூட்டு போய் அந்த இதை பூரா கடன் எவ்வளோ எவ்வளோ கடை இருக்கோ அதை பூரா கடன் அடைச்சார். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக உட்காந்தவர் முதல் முதலாக எதிர்கட்சியாக உட்காந்தவர் ஐயா விஜயகாந்த் ஐயா தான் கேப்டன். அவர் இறந்ததில் ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதே மாதிரி எம்ஜிஆர் எம்ஜிஆர் செஞ்ச உதவிகள் மாதிரி இவர் சின்ன எம்ஜிஆர்னு கூட சொல்லலாம், சின்ன எம்ஜிஆர்னு கூட சொல்லலாம். வாரவங்களுக்கு சாப்பிட்டீங்களான்னு கேட்பார். வந்து அவர் என்ன சாப்பிட்றாரோ அதைத்தே அவர் கொடுப்பாரு. ஏன்னா நே திருப்பூரில் ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அப்போ நான் அங்கே இருந்தேன், திருப்பூரில் இருந்தேன். அப்போ எல்லோரும் நான் சாப்பிட்ற சாப்பாடு தான் எல்லோரும் சாப்பிடணும்னு சொல்லியிருந்தார். அதில் நான் ஒரு ஆள் சாப்பிட்டவன். ரொம்ப அவர் காலமானதில் ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. அவர் தெய்வமாயிட்டாருன்னு நான் நினைப்பேன். இன்னும் என்ன பேச்சு வர மாட்டுது எனக்கு. இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம் விஜயகாந்த் ஐயாவை பற்றி. உதவின்னு கேட்டால் இப்போ கூட ஐயா போண்டாமணி இறந்ததுக்கு அவங்க வீட்டில் இருந்து உதவி பண்ணாங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்தாங்க இவ்வளோ ரூபான்னு. ஏன்னா நடிகர்களில் யாருமே அதிகமாக செய்யலை. போண்டாமணி ஐயா இறந்ததில்ல உடனே போய் பணத்தை கொண்டு போய் இது நான் கொடுத்தேன்னு கொடு அப்படின்னாரு. அந்த மாதிரி உதவி வந்து நீ நீ வார காலத்தில் நடிகர்கள் விஜயகாந்த் ஐயா மாதிரி வருவாங்களான்னு எனக்கு தெரியலையா. ஆனால் அவர் காலமானதில் நான் இறைவனை சங்கடமாக இருக்கியா.